அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் அஷ்வின் பாக்யராஜ். நான் வசந்தோடைய ஃப்ரெண்டு. இந்த புக்கை வந்து வசந்த் எழுதிய ஹேண்ட் ரிட்டனாக படித்தது ஃபஸ்ட்டு நான் தான். அதுக்கப்புறம் பிடிஎஃபாக இருக்கப்பையும் படித்தேன். அப்புறம் ஃபஸ்ட்டு புக்கு பிரிண்ட் ஆகி வரதுக்கப்புறம் என்கிட்ட கொடுத்தாரு. இந்த 3 பேட்டர்ன்லேயுமே வந்து இந்த புக்கை படித்தது வந்து நான் தான். ஜெய்தீப் வந்து அந்த சோலோ பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணார், அந்த ஆப்ரேஷன் சீனு. இந்த கதை வந்து ஆரம்பிக்கிறதே வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆம்புடேஷனில் தான் ஆரம்பிக்குது. குப்பன்னு ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா, இது புத்தக அறிமுகம், நான் உள்ள நேராக கதைக்குள்ளே போயிடுறேன். ஆம்புடேஷனில் தான் ஆரம்பிக்குது. குப்பன்ற ஒருத்தன் வந்து அந்த கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு கிளம்பி அவன் ஆட்டோவில் ஏறி ஆஸ்பத்திரி போகிறான். அன்னைக்கு வந்து அவனுடைய மனைவியோட காலை வந்து வெட்டி எடுக்கிறாங்க. அதில் தான் கதையை ஆரம்பிக்கிறாரு. அந்த முதல் சீன் தான் அது. சார் சொன்ன மாதிரி பயங்கரமான சில காட்சிகள்லாம் இருக்குண்டு. அது கடைசி வரைக்குமே இருக்குது. இடையில உணர்வுபூர்வமான சில சம்பவங்கள் வந்து கதை ஃபுல்லாகவே இருக்குது. அவர் நிஜாமுதீன் சார் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு எடுக்கிறாரு, அதை கடைசியில் கொண்டு போய் எங்கே கோர்க்கிறாரு அப்படின்ற பெங்களூரில் போய் கோர்க்கிறாரு அவர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாசு இந்த கதையில் மெயின் கேரக்டர் அவன் தான் பையன். அவங்க அப்பா குமரன், இவங்க ரெண்டு பேரும் டயபெட்டிக் அல்சர், அந்த சர்க்கரை புண்ணு வந்து எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்க அந்த காட்சிகள். அதுக்கப்புறம் அவங்க அட்மிட் ஆனதுக்கப்புறம் அங்கே நடக்கக்கூடிய நிறைய கேரக்டர் வருது. அந்த ஜோசப் கேரக்டரு, அதுக்கப்புறம் அந்த அனிதான்னு ஒரு கேரக்டர் வருது. அந்த டாக்டர் வந்து அந்த அனிதாவுக்கு வந்து என்னென்னா ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதை நீங்கள் படிங்க. அதனால் வந்து அவர் ஒரு கில்ட்டியான ஒரு ஃபீலில் இருப்பார். அதை வந்து மல்லியாங்கிற அந்த பேஷண்ட்டை நம்ம குணப்படுத்தி அந்த கில்ட் ஃபீலிங்கை வந்து நம்ம தீர்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறக்கூடிய டாக்டர் வந்து கார்த்திக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குமரன் அவர் வந்து காலையில் கிளம்பி அவர் ஒரு காய்கறி கடை வச்சுருக்காரு திருவண்ணாமலையில். இந்த கதை ஃபுல்லாகவே திருவண்ணாமலை ஜிஹெச்சில் தான் நடக்குது. காலையில் வெளில போகிறப்ப வந்து பைக் ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஆக்சிடென்ட் ஆகிட்டு அவர் அட்மிட் பண்ணிடுறாங்க. ஆல்ரெடி அவருக்கு சுகர் இருக்குது. சுகர் வந்து 500க்கு மேலே இருக்குது. இப்போ அந்த செல்லுலிட்டிஸ் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறாங்க. அது ஒன்றும் இல்லை, இப்போ தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து உள் அடுக்குகள் இருக்குது, லேயர்ஸு. அதுக்குள்ளே வந்து பாக்டீரியா தொற்று வச்சா இன்ஃபெக்ஷன் ஆயிரும். ஆல்ரெடி அவருக்கு சுகர் வேறு இருக்குது. அங்கே அவரை வெட்டி எடுக்கணும், கால் வந்து வெட்டி எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. வாசுவுக்கு வந்து இது வந்து தாங்கவே முடியல. கால் போயிருமான்றதான் கதையில் கடைசி வரைக்கும் அவர் வந்து ஃபீல் பண்ணிகிட்டே வர்றாரு. இந்த கதையில் வந்து அவன் எப்படி அவங்க அப்பாவுடைய காலை காப்பாற்றி அவன் கொண்டு போனான், இதுக்கிடையில் அவன் என்னென்ன சந்திச்சான் சொன்னார். 1000 டீ இவ்வளோ டீ குடிச்சிருக்கிறாரு அவர். அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஆறுதலாக சொல்லக்கூடிய ஆள் வந்திருக்காங்க. இந்த ஒரு பையன் அந்த சுடலைங்கிற கேரக்டரு அவன் வந்து உள்ளே அட்மிட் ஆவான். அவனுக்கு உடம்பு ஃபுல்லாகவே இந்த புண்ணு வந்துடும். இந்த நோய் எவ்வளோ மோசமானங்கிறது நீங்கள் அவர் குமரனை படித்தா கூட நீங்கள் அந்த கேரக்டர் அந்த சுடலையை படிச்சீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக வந்து விளங்கும். அது உடம்பு ஃபுல்லாக வந்துடும். அவனை அவ்வளோ திட்டுவாங்க, ரொம்ப மோசமான வார்த்தையெல்லாம் வந்து திட்டுவாங்க. அதுக்கு தான் வந்து ஃபோன் போட்டு எனக்கு சொந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அக்காவையும் அண்ணனையும் வர சொல்லிடுவான். அவங்களாலே அவனை கழுவ முடியாது. அந்த உடம்பு அவ்வளவு டேமேஜ், புழுவு, இதில் இந்த நாவல் வந்து ஒரு நோய் வந்து எவ்வளோ மனுஷனை திங்குது அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாகவே எழுதியிருக்கிறார். மருத்துவமனை பற்றி, நோயை பற்றி தமிழில் எழுதப்பட்ட நாவல்கள் எனக்கு தெரிஞ்சு மிக குறைவாக தான் இருக்குது. குறிப்பாக அந்த காட்சிகள் விரியக்கூடியது, அவர் ஏடியா இருக்கிறனால அந்த காட்சியை வந்து அவர் தத்ரூபமாக அவர் மனக்கண்ணில் ஓட்டி பார்த்து அவ்வளோ தத்ரூபமாக விவரிச்சிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அவனை குளிப்பாட்டி போயிடுவாங்க. இந்த நாவலில் ரொம்ப உச்சமாக நான் பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இடம் இருக்குது. அந்த 3 இடத்த நான் சொல்லிடுறேன். இந்த நோய் வந்து அவங்க ஃபேமிலியவே வந்து டேமேஜ் பண்ணிடுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டேமேஜ் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அடி வந்து அப்பானால ஃபஸ்ட்டு பையனுக்கு விழுகுது. அவன் வந்து தன்னுடைய காதலையே இழக்கிறான். இது ரொம்ப பெரிய இடம். அவன் வந்து தன்னுடைய 20 வயசுக்கு முன்னாடி அவங்களுக்கெல்லாம் பழக்கம், வாழ்க்கையை பற்றி எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி போய் காதலிக்கக்கூடிய காட்சி எல்லாமே வருது. அந்த பொண்ணு வந்து அட்மிட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்க்க அப்பாவும் பார்க்க வராங்க. அவ்வளோ க்ளோஸாக அந்த ஃபேமிலிக்கு இருக்கக்கூடிய பொண்ணு அந்த காதலை இழந்து கடைசியில் வந்து அவங்க அந்த ஆஸ்பத்திரியை விட்டு போகக்கூடிய காட்சி இருக்குது. அவங்க அப்பாவுடைய காலை வந்து அவன் வந்து கழுவுவான். தன்னுடைய காதலை இழந்துட்டு அழுகையோட அவளை வந்து பஸ் ஏற்றி விட்டு அவங்க அம்மா ஃபோன் அடிப்பாங்க, அப்பா எந்திரிச்சு நடக்கிறாரா, அப்பாவை இது பண்ண சொல்லிட்டாங்களா அப்படின்னு. அந்த மருத்துவமனையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவை அட்மிட் பண்ணிவிட்டு அவன் பயந்த விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாசுங்கிற கேரக்டர் அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேரக்டர். ஏற்கனவே அந்த சுடலை வந்து அவ்வளோ அலப்பறை பண்ணிகிட்டு இருப்பான். கடைசியாக வந்து முதல்ல வந்து அவங்க அட்மிட் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது வந்து சொல்லுவார், இவ்வளோ சுகர் இருக்குது எல்லாம் கவனிச்சிங்களா, என்ன மாத்திரை எடுத்தாங்கன்னு கூட தெரியாது. ஆனால் நாவல் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா சில சயின்டிஃபிக் வேர்டெலாம் இருக்குது. அந்த மல்லிகான்ற பொண்ணை அட்மிட் பண்ணுறக்கா ஒரு டாக்டர் கூப்பிட்டு வர்றாரு. அவர் வந்து கௌதம் சொல்லிட்டு ஒரு டாக்டர் வந்தோடனே வந்து மெரோப்பினம் இன்ஜெக்ஷன் போடுங்க அப்படின்னு. இங்கே நிறைய பேருக்கு மெரோப்பினம் தெரியாது. நான் மருத்துவத்துறையில் இருக்கிறனால எனக்கு மெரோப்பினம் தெரியும். ஆன்டிபயோட்டிக் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த அட்மிட் பண்ணோடனே ஆன்டிபயோட்டிக் தான் உங்களை காப்பாற்றும், ஆன்டிபயோட்டிக் தான் ஓரளவு காப்பாற்றிருக்குது அவங்க அப்பாவை. பக்கத்தில் இருந்தவங்களாம் இருக்காங்க, நிறைய பேர் ஆறுதல் சொல்லுவாங்க, அந்த டீ கடையில் குடிக்க போகிறப்ப சரியாயிரும் அப்படின்வாங்க. யாரோ ஒரு ஆள் வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து அவனுக்கு வந்து மன திருப்தியாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு ஆண்கள் வார்டு, இந்த சைடு பெண்கள் வார்டு, தனித்தனியாக தான் பிரிச்சிருப்பாங்க. அந்த கதிரேசன் விஜயலட்சுமி, நான் சொல்ல இந்த 3 இடத்துல வந்து முதல் இடம் வந்து கதிரேசன் விஜயலட்சுமி. இது கதையில் கடைசியாக தான் வரும். அவன் மனைவிக்கு வந்து 32 வயசு தான் இருக்கும். அவன் வந்து ஒரு டிரைவர். அவ்வளோ சுகர் வந்து 2 விஷயம் கேட்பாங்க, ஒய்ஃபு வந்து உயிரோடு இருக்கணுமா இல்லை காலை எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவன் வந்து என் மனைவி தான் எனக்கு முக்கியம், உயிர் முக்கியம், காலை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுவான். அதை வந்து சொல்லவே முடியாது யார்கிட்ட. இப்போ வாசு வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு அதை கேட்டுட்டு இருப்பார், என்னாச்சுன்னா ஏன் இவ்வளோ பிரச்சனை பண்ண, மனைவி சாப்பிட மாட்டா, அழுதுகிட்டே இருப்பாள். என் மனைவி காலை வெட்ட சொல்லிட்டேன்ப்பா, நான் எப்படிப்பா அவட்ட வந்து சொல்கிறது அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருப்பார். முதல் டைம் அட்மிட் பண்ணி ஓரளவு பொண்ணு சரியானதுக்கப்புறம் இவங்கெல்லாம் போயிடுவாங்க. அப்புறம் வந்து வாசு சென்னைக்கு வந்துடுவான். Then second வந்து கொஞ்சம் சீரியஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அட்மிட் பண்ண சொல்லிடுவாங்க. அது வந்து ரொம்ப உச்சமாக இருக்கும். அந்த காதலை இழந்துட்டு உள்ளே போயிட்டு அவங்க அப்பாவை காலை குளிப்பாட்டி அந்த புழுவெல்லாம் இது பண்ணிவிட்டு அந்த ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க சீல் அடித்து கொடுத்துருவாங்க, நீங்கள் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரியில் தான் வந்து சரி பண்ண முடியும், அதனால் இங்கேருந்து கூட்டு போயிருங்க, திருவண்ணாமலை ஜிஹெச்லேருந்து நீங்கள் ராஜீவ்காந்தி இதுக்கெல்லாம் கூட்டு போயிருங்க, சென்னை கூட்டு போயிருங்க அப்படின்னு வந்து வாசுக்கிட்ட சொல்லிடுவாங்க. அதுக்கு வந்து அவன் வந்து ரெடி ஆயிடுவான். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மல்லிகான்ற கேரக்டர். இந்த வாசு வந்து அப்பாவுடைய காலை எடுத்துருவாங்களோ, ஆம்பிடேஷன் பண்ணிடுவாங்களோ, காப்பாற்ற முடியாதோ, கிட்டத்தட்ட முதல் டைம் அட்மிட் பண்ணுறப்ப தொடையிலேருந்து கீழே வரைக்கும் எல்லாத்தையும் சாப்பிட்றோம். புழு அவ்வளோ புழு இருக்கும். அம்மாவும் ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்க அம்மா இது நாள் வரைக்கும் ஆஸ்பத்திரிக்கே போனதில்லைன்ற ஒரு இடத்துல எழுதுறாரு. அவ்வளோ இருந்தவங்க இப்போ வாசு இல்லாமலேயே அவங்க அப்பாவை கேர் பண்ணுற அளவுக்கு அவங்க வளர்ந்துருக்காங்க. பிளட் டெஸ்ட் ஃபஸ்ட்டு கொடுக்கணும், எஃபிசி ஃபஸ்ட்டு ஃபுட்டுக்கு முன்னாடி எடுத்து கொடுக்கணும், இன்சுலின் ஊசி கொடுப்பாங்க கொண்டு வந்து போடணும், எங்கே இதெல்லாம் கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ணுன்ற முதற்கொண்டு அவங்களுக்கு தெரியும். ஆண்கள் வார்டு பெண்கள் வார்டு தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. இது வாசு இல்லாமல் அவங்க அம்மா நடத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அம்மா அவ்வளோ ஒரு கிராமத்து பொண்ணு, அந்த அளவுக்கு வந்து அந்த நோயை இது பண்ணிட்டு அவங்கள டேக் கேர் பண்ணிக்கிறதுல வந்து அவ்வளோ வந்து இது எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்துக்கே உண்டான நடந்த மல்லிகா, அதுக்கப்புறம் கௌதம் சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர் வராங்க. கௌதம் வந்து டாக்டர், அந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய நோயாளிகளை வந்து அவர் பார்க்கக்கூடியவர், அந்த சுகர் பேஷண்ட்ஸ்லாம் பார்க்கக்கூடியவர். இந்த மல்லிகாங்கிற பொண்ணை வந்து ரொம்ப கேர் பண்ணுறாரு. இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கு வந்து. ஒரு டாக்டருடைய தோளில் வந்து ஒரு பேஷண்ட் வந்து அவங்க சாஞ்சிக்கிறாங்க, அவங்க யாருமே இல்லை. அப்புறம் வந்து இப்போ ஒரு பொண்ணு பையன் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஏஜ் வந்து 40 இருக்கும் அவங்களுக்கு. பேஷண்ட்டுக்கிட்ட வந்து அவ்வளோ உணர்வுபூர்வமாக சார் சொன்னார். அது எப்படி அவ்வளோ ஒரு டாக்டர் கேர் எடுத்துக்கிறாருன்றதே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா எங்களுக்கு தெரியும், நான் டெய்லி டாக்டரை பார்க்குறேன், நான் அதனால சொல்கிறேன். அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். யாருமே இல்லைன்னு கூட்டு வந்துடுவாப்புல. கூட்டு வந்துட்டு வந்து ஃபஸ்ட்டு மெரோப்பினம் போடுங்க, ஆன்டிபயோட்டிக் போடுங்க அப்படின்னு கடைசியில் காலை வந்து இல்லை, நான் மருத்துவ பிரதிநிதி தான் இருக்கேன்.
உன் வேலை என்ன சொல்லு, என்ன வேலை செய்யறேன்னு சொல்லுங்க.
ஸோ அதனால தான் வந்து இந்த நாவலை கொஞ்சம் உள்வாங்கிட்டு சொல்கிறேன், அவ்வளோதான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. கடைசியில் வந்து இந்த மல்லிகான்ற பொண்ணை வந்து காலை எடுத்துருவாங்க. காலை எடுத்துட்டு கூட்டு போகிறப்ப வந்து நின்று மேலே அந்த விட்டத்தை பார்த்துட்டே இருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விட்டத்தை பார்க்குறப்ப வந்து ஒரு காட்சி வந்து விரியும். அந்த காலை வச்சு அந்த பூச்சி வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறத வந்து எழுதியிருப்பார். அது ரொம்ப கனெக்டாக இருக்கும். ஏன்னா அவளுக்கு கால் இல்லை, அந்த பூச்சியை அந்த காலை பார்க்குறக்கூடிய காட்சியை வந்து எழுதியிருப்பாப்ப. இதை நீங்கள் வந்து அப்படியே கனெக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காதலை இழந்துட்டான் ஒரு கதிரேசன். அந்த விஜயலட்சுமியில் வந்து காலை ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிட்டாங்க, பண்ணியுமே அவங்களுக்கு க்யூர் ஆகலை. இவன் ரொம்ப பயந்துட்டு இருக்கான், எங்கே அப்பா கால் போயிருமோ அப்படிங்கிறதே வந்து. இந்த விஜயலட்சுமி கதிரேசன் கேரக்டரில் தான் ரொம்ப உச்சமானது இருக்குது. மல்லிகா கால் எடுத்துட்டாங்க ஆல்ரெடி. இவளுக்கு வந்து ரெண்டு கால்லையும் வந்துருச்சு பிளாஸ்டிக் சர்ஜரி. இப்போ இதோட ஃபைனலே பிளாஸ்டிக் சர்ஜரி தான். பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி சரியாகலையானா அவங்க அப்பா கூட்டு போகிறப்ப கேட்குறான் கடைசியில், இல்லை பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியும் சரியாகலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ட்டு. இப்போ இந்த இடம் தான் வந்து ரொம்ப உச்சமான இடம். பெரிய நம்பிக்கையை வந்து சுமந்துட்டு அப்பாவை காப்பாற்றிடலாம்னு சொல்லிட்டு முதல்ல அந்த ஆன்டிபயோட்டிக்கில் ஃபஸ்ட்டு காப்பாற்றிட்டு, தென் செகண்டாக வந்து அட்மிட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து எலும்பு அந்த நோய் வந்து திங்கலை, இன்னும் ஜஸ்ட் மிஸ்ஸு, கிட்டத்தட்ட ஒரு தலைக்கு வந்து தலைப்பாகையோட போனது மாதிரி தான் வந்து ஒரு முழுக்க முழுக்க வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் தான் எழுதுறாரு அவர். அவங்க எப்படி கழுவுனாங்க, அந்த புழு எவ்வளோ புழு இருந்துச்சு, எப்படி அறுத்தெடுத்து எப்படி எப்படி எடுத்தாங்க. கடைசியில் வந்து அந்த ட்ரெஸ் பண்ணி ட்ரெஸ்ஸிங்கெல்லாம் பண்ணி அந்த சீலு ஸ்டாம்ப் எல்லாமே வச்சுட்டு பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு வந்து எழுதி கொடுத்துருவாங்க. ராஜீவ்காந்தி ஜிஹெச் வந்து எழுதி கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து கடைசியில் ஒரு பெரிய மனத்தாங்களோட அவர் வெளியேற மாதிரி கதையை முடிச்சிருப்பார். ரொம்ப அபாரமான ஒரு ஓப்பனிங் மாதிரி தான். ரோட்டில் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு டாக்டருடைய அந்த காட்சி வந்து வர்ணிச்சிருப்பார். ரோட்டில் திருவண்ணாமலை அந்த ரோட்லலாம் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு நிறையா பேர் வந்து உள்ளே அட்மிட் ஆகிட்டே இருப்பாங்க. அந்த சமயத்தில் தான் இவங்க அப்பாவை வந்து தூக்கிட்டு இவர் போவார். இவர் வாசு வந்து சென்னையில் இருப்பார். நடுராத்திரி 2 மணிக்கு ஃபோன் வரும். இங்கேருந்து போக முடியாது. கால் பண்ணி சொல்லி வேற ஒரு டிரைவர் அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டு போய் வைப்பாங்க. அதுக்கப்புறம் 2-3 நாள் கழித்து இவர் போவார். இந்த குடும்ப சூழலில் ஒரு பெரிய தன்னுடைய காதலை வந்து அவர் இழந்திருக்கிறார். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த செப்டிக் வார்டு பற்றி, அதுக்கப்புறம் என்எஸ் வாட்டரு வந்து சோடியம் குளோரைடு NaCl அப்படின்றது அது படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. அதை வச்சு தான் அவங்க க்ளீன் பண்ணுவாங்க. என்எஸ் வாட்டர் என்எஸ் வாட்டர்னு சொல்லி வரும். நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டாவது செப்டிக் வார்டு, அந்த வார்டு பாயெல்லாம் அதை பற்றின காட்சிகள்லாம் நிறையா வருது. அந்த ஒரே ஒரு இது மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அந்த சுடலைங்கிற கேரக்டர் வந்து இருப்பான். அந்த சுடலைங்க கேரக்டர் வந்து கிட்டத்தட்ட பிச்சைக்கார மாதிரி தான். அந்த கோயிலுக்கு வரவங்களாம் பிச்சை எடுத்து சாப்பிடுவாங்க. அவங்க நண்பன் வந்து பெஞ்சமின், அவன் தான் அந்த இங்கிலீஷ் பேசுகிறவன், பயங்கரமாக இங்கிலீஷ் பேசிகிட்டு இருப்பான். இவனை அட்மிட் பண்ணிடுவாங்க. இவன் பயங்கர அலப்பறை பண்ணுவான். அந்த பெட்ஷீட்டு கீழே மோண்டு வச்சுருவான். ஸ்க்ரீன் போட்டுருவாங்க. அவனுக்கு மட்டும் தனியாக வந்து ஸ்க்ரீன் போட்டுருவாங்க. யார் சீஃப் டாக்டர்லேருந்து எந்த டாக்டர் வந்தாலும் பார்க்கவே மாட்டாங்க. ஸ்க்ரீன் போட்டுட்டு அவனை வந்து அட்டெண்டர் இல்லாதனால அட்டன் பண்ண மாட்டாங்க. எந்த டாக்டருமே அட்டன் பண்ண மாட்டாங்க. அவனை மறுபடியும் கூட்டு போயிட்டு வெளில வந்து வெளியில் விட்டுட்டு வந்துடுவாங்க. அந்த கோயிலுடைய இதில் வந்து பிச்சை எடுக்கிற கூட்டு போயிடுவாங்க. இதுக்கு இடையில தான் வந்து பெஞ்சமின்ற அந்த கேரக்டர் வந்து வந்துட்டு போகும். அந்த பெஞ்சமின் கேரக்டர் வந்து இவனுடைய நண்பன், அவன் வந்து இங்கிலீஷ்லேயே பேசிகிட்டு இருப்பான். கடைசியாக வந்து எனக்கும் சொந்தங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து வர சொல்லிவிட்டு அவனை குளிப்பாட்ட முடியாமல் காசு கொடுத்து அந்த வார்டு பாய்கிட்ட சொல்லிட்டு போயிடுவாங்க. கடைசியாக வந்து ஒன்றே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன் நான். இந்த டாக்டர் வந்து மனம் கொணாமல் டாக்டர் கார்த்திக் கதாபாத்திரம். பேஷண்ட் வந்து அவ்வளோ அன்பாக கவனிச்சுக்கிறாரு. ஒரு கில்ட்டி ஃபீலிங்கில் இருக்காரு. அவங்க அம்மாவுக்கும் சுகர் இருக்குது. இதுதான் முக்கியமான விஷயம். பேஷண்ட் அட்டன் பண்ணுறப்ப அவங்க அம்மா ஞாபகம் தான் வரும். ஒரு காய்ச்சி வருது, அவங்க அம்மாவுக்கு போயிட்டு ஒரு போய் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு செஞ்சுட்டு அந்த இன்சுலின் இதெல்லாம் கொடுத்துட்டு அவங்க அம்மா ஒரு டேக்கர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே வர்றாரு. சொல்லுவாங்க, ஏன் இது பண்ணுற, இங்கே வந்தால் டாக்டராக இருக்க, எனக்கு பையனாக இருக்க வேண்டியதானே, அங்கே எவ்வளோ பேஷண்ட் உன்ன மாதிரி அங்கே நிறைய அம்மாக்கள் வர்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது வரும். அந்த டாக்டர் எவ்வளோ கேர் பண்ணுறாரு அப்படின்ட்டு. அனிதான்ற ஒரு பொண்ணு வந்து 2:30 மணிக்கு நடுராத்திரி அட்மிட் பண்ணுவாங்க. பேஷண்ட்லாம் பார்த்துட்டு கண்ணு சொக்கி போய் உட்காந்துருப்பார் டாக்டர். அவ்வளோ பேஷண்ட்டு 2:30 மணிக்கு வந்தோடனே அட்மிட் பண்ணுவாங்க. HIV test first எடுக்கணும்னு சொல்லிட்டு பேஷண்ட்டை தொடாமல் இருப்பார்.
ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, காம்படிஷனாக என்ன எல்லாமே போயிட்டே இருக்கும். அப்புறம் கொஞ்சம் காலையில் டெத் ஆயிடுவாங்க. இவருக்கு இது வந்து பயங்கர கில்ட்டி ஃபீலிங் ஆயிரும். கனவுல வருவாங்க. இந்த ஒரு காட்சி நடிச்சு காமிச்சார். அந்த அனிதான்ற பொண்ணு கனவுல வரும். கனவுல வந்துட்டு ஒரு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். எங்கே நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் வந்து இதில் சொதப்பிட்டோமா, ஹெச்ஐவி டெஸ்ட் வரதுக்கு 3 நாள் ஆகும். ஈவன் ஒரு குமரனுக்கே வந்து நடந்திருக்கு. வாசு வெயிட் பண்ணி 3 நாள் கழிச்சு இந்த டெஸ்ட் வந்ததுக்கப்புறம் ஃபோன் பண்ணி சொல்லி எல்லாம் இல்லை அப்படின்னு இவனே பயந்துகிட்டே இருப்பான். எங்கே வீட்டில் எழுதி ஒட்டிடுவாங்களோ நம்மளை, அந்த கேரக்டர் பயந்துக்கிட்டே இருக்கும், ரொம்ப அசிங்கமாக போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அது அந்த கில்ட்டி ஃபீலிங்கில் அவங்க டெத் ஆகிட்டு அந்த கில்ட்டி ஃபீலிங்கில் அதுக்கப்புறம் தான் வந்து இருக்கிற பேஷண்ட்ஸ்லாம் வந்து அவர் வந்து அவ்வளோ கேர் பண்ணி இது பண்ணி அவர் இது பண்ணார். ரொம்ப யதார்த்தமான ஒரு நாவல். ரொம்ப உணர்வுபூர்வமான பல இடங்கள் இருக்குது. காதல், அந்த அப்பா அம்மா சம்மந்தப்பட்டு. எனக்கு வந்து இந்த அட்டைப்படத்தில் தான் ஒரு சின்ன கொஞ்சம் ஒரு நல்ல அட்டைப்படம் வந்து போட்டிருக்காங்க. பக்கத்தில் வாசு இருந்தாருன்னா கீழே அந்த காலை கழுவுறாப்புல அந்த ஒரு காட்சி இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப அருமையாக இருந்திருக்கும். ஏன்னா ஒட்டுமொத்த நாவலுமே அதுதான். அவங்க அப்பாவுடைய அந்த அழுகி போன காலை பையன் அவ்வளோ இது பண்ணி கேர் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது அந்த ஒட்டுமொத்த நாவலே வந்து நோய் பற்றி கம்ப்ளீட்டாக நீங்கள் படிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். முதல் நாவல் இது வசந்தோடையது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். விரைவில் வந்து சினிமா இயக்குறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.